ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய நியூ ஹோம் இருக்கு இல்லையா, நியூ ஹோமுக்கு நாம் இருக்கிறதுக்காக வந்தாச்சு. அங்கேயும் தாளமுத்துனார் ஹோமில் இருந்து இப்போ பார்த்தீங்கல்ல, இனிமேல் வந்து நாம் தருவைக்குளம் ஹோமில் தான் இருக்க போகிறோம். ஸோ அதனால் தேவையான நிறைய அங்கே இருந்துச்சு இல்லையா, அது எல்லா திங்ஸையுமே வந்து நாம் என்ன பண்ணியாச்சுன்னா இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆல்ரெடி தை பிறந்துட்டு வழியும் பிறந்துட்டு, ஸோ வந்து தை திருநாளை முன்னிட்டு நாம் எல்லாருமே இங்கே இருக்கலாம் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அதை தான் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா அரேஞ்ச் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சீரியல் செட்டெல்லாம் போட்டு இங்கே பாருங்கள், சீரியல், அதாவது கிறிஸ்மஸ்க்கு வந்து நம்ம போட்ட, நியூ இயருக்கு போட்ட சீரியல் செட் எதையுமே வந்து நம்ம வந்து எடுக்கலை. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா, இப்போ தான் வந்து உட்காந்துருந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் போடுறது ஈஸி, ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, எல்லாமே செய்கிறது ஈஸி. அதுக்கப்புறம் அதை ஒன்று ஒன்றா கலட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு நண்பர்களே. இது மாதிரி தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே அப்படி தானே. ஒரு பிரச்சனை, ஒரு உறவு எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து டக்குன்னு வந்து முறிச்சிடலாம். பட் திருப்பி வந்து அதை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு முருங்கைக்காயை ஒடிச்சிட்டு திருப்பி வந்து அதை வந்து என்ன பண்ண முடியுமா, சேர்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம் எடுத்துக்காட்டு. இதுக்கு தான் வந்து ஒரு அப்பா வந்து ஒரு பையன்கிட்ட வந்து ஒரு கதை மூலியமாக அவனுக்கு ஒரு உண்மையை வந்து உணர்த்தியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பையனுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துட்டே இருந்திருக்கு, சரியா? உடனே அந்த பையன் வந்து, அப்பா எனக்கு வந்து ரொம்ப கோவம் வருது, நான் கோவம் வரும்போதெல்லாம் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அப்பா அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க, நீ உனக்கு கோவம் வரும்போதெல்லாம் சுவரில் வந்து ஒரு ஆணியை வந்து நீ வந்து அடி, அப்புறம் வந்து கோபம் வந்து தீர்ந்த பிறகு அந்த ஆணியை வந்து நீ அந்த சோத்துலேருந்து எடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவன் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவனுக்கு கோவம் வரும்போதெல்லாம் அந்த ஆணியை வந்து அடிச்சுட்டே இருந்திருக்கான். அப்புறம் பார்த்தா நிறைய ஆணி இருந்திருக்கு. அப்புறம் அவன் கோவம்லாம் குறைஞ்ச பிறகு வந்து அந்த ஆணியை வந்து பிடுங்கியிருக்கான். அந்த ஆணியை பிடுங்கும் போது அங்கே எல்லாமே என்னவா இருந்திருக்கு, ஹோல் ஹோலாக இருந்திருக்கு, சரியா? பட் அவனுடைய கோபம் குறைஞ்சி போச்சு. ஆனால் அவன் கோபத்தில் இருக்கும்போது அந்த சுவர் மீது அடித்த அந்த ஓட்டை வந்து என்ன பண்ணலை அப்படின்னா அடப்படலை. இதே மாதிரி தான் நண்பர்களே, நாமும் வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய சந்தர்ப்பங்கள், நிறைய சூழ்நிலைகளில் வந்து நம்ம நிறைய வார்த்தைகள் விட வேண்டிய நிலைகள் வந்து தள்ளப்படுகின்றோம். அப்படி தள்ளப்படும் சூழ்நிலையில் வந்து நாம் அமைதியாக பொறுமையாக அடக்கிட்டு இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கும். ஆனால் சில செயல்பாடுகள் வந்து தானாக தேடி வருதோ இல்லை நாமளாக போகிறோமோ எப்படியோ ஒன்று நடக்கும்போது வந்து நம்ம அதுக்கு பொறுமையை இழந்து அடுத்த செயலில் ஈடுபடுதோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து யோசித்து பார்க்குறோம், ஐயோ அந்த இடத்துல அந்த நேரத்தில் நம்ம அமைதியாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நாம் அமைதியாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது அந்த பிரச்சனையுடைய விளைவு வந்து அந்த ஹோல் மாதிரி தான் திருப்பி வந்து அடைபடாத அளவுக்கு இருக்குது. சரி, இருந்தாலும் அதில் நம்ம வந்து பாசிட்டிவாக சொல்லுவோமே, அதில் மறுபடியும் வந்து சாந்தை வச்சு அடைச்சி திருப்பி அந்த கலர்லேயே ஒயிட் வாஷ் பண்ணோம்னா அழகாயிரும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கலாம், சரியா? நம்ம மனுஷங்கிட்ட தான் இருக்குது மாற்றம் அப்படிங்கிற எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து தான் இருக்கின்றது. எந்த பிரச்சனை எந்த இதுக்கு நம்ம வந்து காரணமாக இருக்கின்றோமோ அதே மாதிரி சொல்லுவாங்க, ஒரு ஒருத்தரும் இரண்டு கை சேர்ந்தால்தான் ஓசை வரும், ஒரு கை தட்டினால் ஓசை வராது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கரெக்டு. அவரவர் செய்த தவறை அவரவது என்னனாலுமே நம்ம நாம உணர்ந்தால் மட்டுமே, இல்லை நீ மட்டும்தான் அப்படி பண்ண, நான் மட்டும்தான் இப்படி பண்ணேன், எனக்கு தான் வலி அதிகம், உனக்கு வலி அதிகம் இல்லை அப்படின்னு வந்து நம்ம மற்றவங்களை வந்து திருப்பி திருப்பி பாயிண்ட் அவுட் பண்ணாமல் நம்மளுடைய தவறை நாம் ஏற்றுக்கிட்டு அடுத்த நிலைக்கு போனோம் அப்படின்னா அந்த உறவுகளிடையே பிரச்சனை வந்து வராமல் அடுத்து எளிதாக அந்த லைஃப்பை வந்து வழிநடத்த முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு சில டைம் வந்து என்ன யோசிக்க தோணுது, ஓஹோ நம்ம வந்து டக்குன்னு வழியை இறங்குறதுனால தான் மறுபடியும் வந்து நம்ம அடிபடுறோமோ அப்படிங்கிற மாதிரியும் வந்து நம்மளுக்கு தோணுது. இன்னொன்று, ஒருத்தங்க இறங்கி வாராங்களே அப்படிங்கிறதுனால இன்னொருத்தங்க வந்து நம்ம பண்ணுறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. ஸோ ரெண்டு சைடுமே வந்து நம்ம இழுத்துக்கிட்டே போனாலும் ஒரு சைடு உள்ளவங்க மறுபடியும் உழதான் செய்வாங்க. ஸோ யாரும் உழாமல் சேஃப் ஜோனில் ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அவரவர்கள் செய்த தவறை வந்து எல்லாருமே வந்து லைஃப்பில் யாரும் வந்து தவறு செய்யாமலாம் அடுத்தடுத்த பிரச்சனை யாருக்கும் நடந்திருக்காது. ஸோ அதை உணர்ந்து நம்ம பயணித்தோம் அப்படின்னா அழகான ஒரு உறவை வந்து நம்ம வந்து மீண்டும் பெறலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பேக் இருக்குது. இந்த 10-15 பேக்குமே நீங்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குமிச்சு போட்டிருக்கு பார்த்தீங்களா? குமிச்சு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, என்ன பேக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளுடைய சாரீஸ் தான். அங்கே வந்து நிறைய இருந்துச்சு இல்லையா? ஸோ இனிமேல் வந்து நம்ம அங்கே போகிற மாதிரி இருந்தால் அப்பப்போ வந்து நம்ம தேவையான சாரீஸ் மட்டும் கொண்டுட்டு போயிட்டு அங்கேயும் வந்துட்டு நம்ம டேம் பிள்ளை, டெல்லி பிள்ளை, ஸ்டெஃப்பு பிள்ளை, அதுக்கப்புறம் நம்மளுடைய அது யார் பானிக்குட்டி எல்லாருமே அங்கே தானே கிடக்காங்க. ஸோ அது வந்து நம்ம அப்பப்போ தேவையானதை எடுத்துகிட்டு போகலாம். மற்றபடி எல்லாத்தையுமே எல்லா சாரீஸ் எல்லாமே நம்ம கபோர்டு ஒர்க் அவ்வளோத்துக்குள்ளேயும் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து வந்து எதுக்காக இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படின்னா, ஒன்று பொங்கல் வருது இல்லையா, அதனால் அது ஒன்று. இன்னொன்று வந்து எல்லாருமே வந்து எம்மா வீடு கட்டி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, 8 மாதம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஜூன் மாதம் பால் காய்ச்சோம். June, July, August, September, October, November, December, ஜனவரியும் பிறந்துட்டு. ஸோ நீங்கள் புது வருஷத்துலையாவது ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இன்பாக்ஸில் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் கொஞ்சம் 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 எல்லா இதுலேயுமே வந்து நீங்கள் வந்து பாப்பாவுடைய வீடியோ அதில் எல்லாமே வந்து டான்ஸ் ஆடுறதுனால நம்மளுடைய வீட்டினுடைய இதை பார்த்துருக்கீங்க. நானும் நினைப்பேன், என்னடா நிறைய பேர் வந்து வீடெல்லாம் கட்டிட்டு திருப்பி திருப்பி வீட்டுக்குள்ளே அது வைக்கிறோம், திங்ஸை போடுறோம், லைட்டை போடுறோம், இன்டீரியர் ஒர்க்கு, அந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்கு அப்படின்ட்டு பால் காய்ச்ச வீட்டை ஒரு வருஷமாக போடுறாங்க. சிலர் ஒரு வருஷமாக போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ஆனிவர்சரி அப்படி சொல்லிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்படி நிறைய பேர் போடுறாங்க. எனக்கு தான் வந்து ஒன்றுமே தெரியல அப்படின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறையா உங்களுடைய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்லாம் போடுங்க அப்படின்னீங்க. பட்டு சாரி கலெக்ஷன் மட்டும் இல்லை, நிறைய வியர் பண்ணாத பட்டு சாரீஸ் நிறைய வச்சுருக்கேன். ஸோ நம்மளுக்கு பெண்களுக்கு மோஸ்ட்லி வந்து அதுதானே சமையல், ட்ரெஸ்ஸு, நகை, இந்த மாதிரி வீடியோக்கள் தான் அதிகமாக பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான வீடியோக்களுமே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், சீக்கிரமாக வந்து பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து இப்போ வந்து நம்ம அதெல்லாம் குடிலெல்லாம் வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜேசு பாலன் இந்த இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட்டப் வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்களா. இதில் என்ன இருக்குது தெரியுமா? கொஞ்சம் உங்களுக்கு தூக்கி காமிக்கட்டுமா?
எனக்கு இந்த இடத்துல இவ்வளோ தான் வைக்கிறதுக்கு வந்து ஸ்பேஸ் இருந்துச்சு. அதனால ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து இதில் வச்சுக்கிறேன். இதெல்லாமே இவங்க தான் வந்து இடையர்கள், அதாவது ஏசப்பாவை பார்க்க வந்த இடையர்கள். பொன், தூபம், கோலம் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமான பரிசு பொருட்களை எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து ஆடு மேய்ப்பவர்கள், அதனால தான் அவங்க வந்து இடையர்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் வந்து இது வந்து இயேசுவின் தந்தை, இயேசுவின் தந்தை சூசையப்பர் இவர். ஓ ஐயோ சாரி சாரி தப்பா சொல்லிட்டேன். இந்த இருக்கு அம்மா, இதுதான் வந்து இயேசுவின் தந்தை சூசையப்பர் இவர். அதுக்கப்புறம் வந்து புனித வளன் அப்படின்னு அழைக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து மரியாள். சரியா? எல்லாரும் இந்த வருஷம் யார் யாரெல்லாம் குழந்தை வேணும்னு கேட்டிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய பிள்ளைங்க என்கிட்ட கேட்டாங்க. கேட்ட பிள்ளைகளுக்கு நிறைய பிள்ளைகளுக்கு கிடச்சிருக்கு நண்பர்களே. ஸோ இதுதான் வந்து ஜேசு பாலன் நல்ல கோல்டன் கலரில் அழகான தொட்டிலில் வந்து படுத்து கிடக்காரு. அவரை வந்து இது பண்ணுறதுக்கு நாம் கொடுத்து வச்சுருக்கணும் அவருடைய பாதத்தில். உங்களுக்கும் எல்லாருக்கும் இதை வச்சு நான் வந்து ப்ளஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லா கேட்ட பிள்ளைங்களுக்குலாம் நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. இன்னும் இல்லாதவங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த ஜனவரியா அடுத்த ஜனவரியில் உங்கள் கையில் கண்டிப்பாக குழந்தை இருக்கும். சரியா? ஸோ அதற்கான ஆசீர்வாதத்தை வந்து நீங்கள் ஜீசஸ் ஸ்டெப்பை வாங்கிக்கோங்க. ஜேசுனுடைய பாதத்தை வந்து தொட்டு இது பண்ணிக்கோங்க. உங்களுக்காக என்னுடைய விசஸ். சரியா? அடுத்தது வந்து இது வந்து ஆட்டுக்குட்டி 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 ஆட்டுக்குட்டி. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஆட்டுக்குட்டியா மாட்டுக்குட்டியான்னு தெரியல எப்படி இருக்குன்னு பாருங்க. டைனோசர் குட்டி மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம பார்ப்போனே நம்ம குடில் வந்து எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் நம்ம ரெடிமேட் புல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிராஸ் இருந்துச்சு. இதுக்கு பதில் நம்ம தொட்டிலெல்லாம் போட்டு வளர்த்து செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பாருங்க எங்களுடைய அந்த மலை, இதுதான் வந்து நம்ம குடிலுக்கு வந்து வச்சிருக்க செட் பண்ணியிருக்கிற மலை க்ரீன் கலரில். இது என்னுடைய சாரீ. ஓகேவா? பார்த்துருப்பீங்க இந்த சாரியுடைய பார்டர் பார்த்தீங்களா? சாரீ. இந்த சாரிக்கு கீழே நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. மேலே வைக்கிறதுக்காக இங்கே பாருங்க, வைக்கிறதுக்காக ஒரு பெரிய உட்கார்ற இது, குளிக்க வைக்க நம்ம உட்கார்ந்து குளிக்கிற மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து ஒரு பிளாஸ்டிக் வாளி, இங்கே பார்த்தீங்களா ஒரு பிளாஸ்டிக் வாளி, அதுக்கு கீழே நம்ம துணி போட்டு வைக்கிற கூடை. சரியா? இதை வச்சு தான் நான் இதை மாற்றி கவுத்தி போட்டு போடலான்னு பார்த்தேன். அப்படி பார்த்தா இதில் உள்ள இது தட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு தரையில். ஸோ இந்த மாதிரி வச்சு ஈஸியாக சிம்பிளாக ஒரு க்ரியேட்டிவ் ஐடியா அந்த டைமில் தோணுச்சு. ஸோ குயிக்காக வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா குடில் வந்து ரெடி பண்ணிட்டோம். லைட்டிங்ஸோடு நம்ம உங்களுடைய குடிலையும் வந்து நான் காமிக்கின்றேன். This is வந்து ட்ரீ. சரியா? இதுக்கு மேலே நம்ம இன்னொன்று இருக்குல்ல இது, அதை வந்து என்ன பண்ணணும்னா அதில் வந்து அட்டாச் பண்ணிடணும். அப்போனா உயரமாக வந்துடும். 5 அடி பார்த்துக்கோங்க.
இந்த இருக்குல்ல, இந்த குடில் இருக்குல்ல, இதை வந்து நம்ம இது மேலே இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அதில் ஹோல்ட் ஆகி நம்மளுக்கு லென்த்தியான ஒரு குடில் வந்து கிடைக்கும். ஸோ எங்கள் வீட்டு குடில் எப்படி இருக்குது, நீங்கள் எல்லாமே உங்கள் வீட்டில் குடில் வச்சிங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இனிமேல் உங்களுக்கு சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஹாப்பியான வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம பேஜில் ரெடியாக இருக்குது. நிறைய நம்ம ஃபேமிலிலையுமே வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்காக அப்டேட் பண்ணுறதுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். சொல்ல மாட்டேன், சரியா? சொல்ல மாட்டேன், சொல்கிறேன். சரி, ஓகே. ரதியம்மா வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அவ்வளோத்தையும் வந்து எடுத்து வைக்க போகிறேன். எடுத்து வச்சுட்டு நாளைக்கு என்ன வீடியோ போடணும் அப்படி சொல்லுங்கள். நான் ஹோம் டூர் போடணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ சண்டே பார்க்குறீங்களா இல்லை நாளைக்கு பார்க்குறீங்களான்னு சொல்லுங்கள். பார்த்து முடித்ததும் அதுக்கப்புறம், ஏன்னா பொங்கல் வந்து வருது பார்த்தீங்களா? ஸோ பொங்கல் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து உங்களுக்கு இந்த வீட்டை ஓரளவு உங்களுக்கு வந்து கொஞ்சம் காட்டிடணும், சரியா? அப்போ தான் பொங்கலோட திருப்பி நம்ம காட்டும் போது ஒரு அழகாக இருக்கும். ஸோ அதனால் அப்படி பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் பொங்கலுக்கு வந்து என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க, என்ன கலரில் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரதியம்மாவுக்கு வந்து சொல்லுங்கள். நாங்களும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பொங்கலை வந்து ஒரு அழகான முறையில் கொண்டாடலாமா, ஒரு எப்போவுமே வந்து நம்ம சாரீ தான் பாதை, அதில் இன்னும் பாரம்பரியமாக ட்ரெடிஷ்னல் லுக்கோட செலிப்ரேட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து எங்களுடைய பொங்கல் க்ரூம் வீடியோவில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கலை எல்லாரும் செலிப்ரேட் சூப்பராக பண்ணுங்கள், நாங்களும் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஓகேவா? Take care, bye bye, tata. மெயினாக இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து கடவுள் வந்து நல்ல உடல் நலத்தையும் ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் எல்லாருக்கும் கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்லதே நடக்கும். நல்ல செல்வத்தோடு எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருப்பீங்க. ஓகே, டாட்டா, பாய். என்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும்.